ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 2 மாத காலமாக பார்த்தோம்னா நவம்பர், அதே மாதிரி டிசம்பர் இதெல்லாம் கொஞ்சம் பொருளாதாரம் சிக்கல்கள் நிறைய எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருந்ததுன்னு சொல்லலாம். குறிப்பிட்ட ஒரு ராசியை சொல்ல முடியல, எல்லா ராசிக்காரங்களுக்குமே கொஞ்சம் அந்த அழுத்தம், பொருளாதார அழுத்தம், தொழில் ரீதியான அழுத்தங்கள் எல்லாம் இருந்தது. இப்போ இந்த தை மாதம் பிறக்குது, தை பிறந்தவுடன் எனக்கு மாற்றங்கள் வருமாங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். தை மாதம் அது என்ன சிறப்பு அப்படின்னா, சூரியனுடைய அந்த வழிப்பாதைகளை தீர்மானிக்கக்கூடியது தான். கடகராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளை தட்சிணாயனம்னு எடுத்துக்கிட்டோம். மகர ராசியிலிருந்து மிதுனம் வரைக்கும் இருக்கக்கூடிய பாதைகளை உத்தராயணம், வடக்கு வழி பாதை, தெற்கு வழி பாதை, 2 பாதைகளாக பிரித்து, அதே போல் இது எல்லாமே விவசாயத்தினுடைய அடிப்படையிலே பிரிக்கப்பட்டது தான் எல்லாமே. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆடி மாதம் விதை விதைத்த இந்த தையில அறுவடை பண்ணி நமக்கு இந்த உற்பத்தி, ஒரு உயிர் உற்பத்தி ஆகட்டும் ஒரு பயிர் உற்பத்தி ஆகட்டும், ரெண்டுக்குமே முக்கிய காரணியாக முக்கியமாக இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்தியை கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன் தான். ஆண்டாளுடைய பாசுரத்தில் கூட இதை வந்து ரொம்ப சிறப்பாக ஆண்டாள் சொல்லியிருக்கா. இந்த சுபத்ரையனுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த கஞ்சி, அரிசி களைஞ்சு போடுறோம் இல்லையா, அந்த தண்ணி போய் அங்கே ஆம்பல் செடிகளில் போய் சேர்றப்ப அந்த ஆம்பல் செடிகளெல்லாம் நிறைய அப்படி புத்துணர்வு பெற்றுது. ஸ்டார்ச் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போச்சு. அந்த அளவுக்கு அன்னைக்கு அரிசியினுடைய கஞ்சியே இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாமே மருந்தில் தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சூரிய சக்தி தான் ரொம்ப முக்கியம்.
சூரிய சக்தி மூலியமாக மின்சாரம் எடுக்கிறாங்க. சூரிய சக்தி மூலியமாக தான் உயிர் வளர்ச்சி அப்படிங்கிறது. அப்படி இந்த பயிர்களெல்லாம் வளர்வதற்கு காரணியாக இருந்த நம்மளுடைய இருளை நீக்கிய இந்த சூரியன், இந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் தை மாத பிறப்பை நம்ம கொண்டாடுறோம். இப்போ இந்த தை மாதம் பிறப்பு, இந்த மாதம் எல்லாருக்குமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ராசிகளுக்குமே ஒரு நல்ல பலனை கொடுக்கறதாக தான் இருக்கு. ஒரு சமாளிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை பார்த்தோம்னா கிரக நிலைகளை தை மாதம் பார்த்தோம்னா சூரியன் வந்து மகர ராசியில் இருக்காரு, சந்திரனும் சனியும் சேர்ந்து கும்பராசியில் இருக்காங்க. ஸோ இந்த சந்திரன் சனி சேர்க்கையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் குளிர் அதிகமாகக்கூடியதாக சொல்லலாம். தை மாதத்தில் குளிர் கொஞ்சம் அதிகம். சனி வந்து ஐஸ் கட்டி, சந்திரன் சேர்றப்போ கொஞ்சம் அதிகப்பட்டு காமிக்கக்கூடிய காலமாக எடுக்கலாம். முக்கியமாக வடகிழக்கு பகுதிகளெல்லாம் இந்த பனியால் பாதிப்பு அதிகமாக இருக்கும். வடமாநிலங்களிலெல்லாம் பனியினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த தை மாதம் இருக்கும். குரு மேசராசியில் இருக்கார், வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆயிட்டார். சுக்கிரன் விருச்சிகத்தில், செவ்வாயும் புதனும் தனுசு ராசியில் சேர்ந்து இருக்காங்க. ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் இருக்கக்கூடிய கிரக நிலையை நம்ம இங்கே எடுத்துக்கலாம். சனியினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசிக்கு விழுகுது. குருவோட பார்வையை சிம்மம், துலாம், தனுசு ராசியில் குருவோட பார்வை இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. இப்போ தை மாத பிறப்பு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாத பிறப்பு ஆரம்பம் மார்கழி மாதம் இருந்த ஒரு தடைகள், ஏன்னா நீங்கள் ரொம்ப காத்துட்டு இருக்கீங்க. சனி பயிற்சி ஆனதிலிருந்தே நமக்கு எல்லாமே கிடைச்சிடும், வேலை ரீதியான விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க. லாபங்கள் தேடி வரக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் உங்களுடைய துணை அல்லது உங்களுடைய நட்புகன் மூலியமாக வெற்றியை தரக்கூடிய மாதமாக தை மாதம் இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னா லாபங்கள் இருக்கும், ஆனால் ரொம்ப மெனக்கெட வேண்டியிருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய மெனக்கெட்டு அதன் மூலியமாக சம்பாத்தியம் அப்படிங்கிறது உருவாகும். வீடு மனை வாசல், வீடு மனை வாசல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள் தை மாதத்தில். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வீடு மனை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக எடுங்க. கடன் வாங்கி இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கணுங்கிற விஷயங்கள் அனுகூலமாகவே இருக்குது அப்படின்னாலும் இந்த தை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு 8ல் சுக்கிரன் போயிட்டு இருக்கார் அப்படிங்கிறப்ப குடும்ப உறவு மற்றும் கணவன் மனைவி உறவு நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. பணம் சேர்த்துறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறப்ப பெண்கள் அத்தை அத்தை வழி உறவுகளை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் லக்ஷ்மி அப்படிங்கிற பெயர் உள்ளவர்கள்னால் சிறு சிறு பிரச்சனைகள், ஸ்ரீ லக்ஷ்மி, தனலக்ஷ்மி இந்த மாதிரியான பெயர் உள்ளவங்கனால நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் கவனம் தேவை. பெரிய பிரச்சனை இல்லைன்னாலும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் சுக்கிரன் வந்து சனியோட பார்வையோடு இருக்கிறதுனால இந்த வருமானம் கொஞ்சம் நிதானமாகும், உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாகி தான் நமக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த தை மாதம் கொடுத்தாலுமே எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கு. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் தனுசு ராசியில நல்ல ஒரு நிலையில செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று இருக்காங்க. இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை பெற்றதுன்னா இங்கே எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, டாக்குமெண்டேஷன், ஒரு நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, அல்லது உங்களுடைய லைசன்ஸே கூட இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நாலாம் அதிபதியான சந்திர பகவான் 11 4 11 அப்படிங்கிறது இரண்டாம் தார திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது அமையக்கூடிய வாய்ப்பையும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த தை மாத முடிவில் உங்களுக்கு அனுகூலமாகும். மேசராசியில் இப்போ கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அல்லது நண்பிகளுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரக்கூடிய காலம். ஏன்னா குரு வந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இல்லை, குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலகட்டங்களாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த தை பிறந்தால் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் வழி பிறக்கக்கூடியதாக மேசராசிக்கு இருக்கும்.